Hello connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy இப்போது வந்து இறந்துட்டாரு அப்படின்னு போது மட்டும் இல்லாமல் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவரை பற்றியான பல பல நியூஸ்கள் வந்து சோசியல் மீடியாவில் வளர்ந்துட்டுருக்கு. இப்போ தி ரொம்பவே வந்து ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை ஃபேமிலிக்கிட்டே இப்போ ரீச் அவுட் பண்ணதுக்கப்புறம் அவங்க ரொம்பவே வந்து டிப்ரெஸ் ஆகி அழ ஆரம்பிச்சிருக்காங்க ஃபேமிலிஸ். அது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட saidai duraisamy vetri duraisamy இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி நம்ம கேட்டதுக்கப்புறமே வந்து எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விபத்து காரணமாக வந்து வேற ஒரு மாநிலத்தில் போய் இறந்துட்டாரு அப்படின்னும் போது அதை விட ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. இப்போ வந்து மெயினான ஒரு தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஃபோனில் ஒரு வீடியோ பதிவு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை ஃபேமிலிக்கிட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பதிவில் அப்படி என்ன தான் இருக்குது, அது எப்படி வந்து ஃபேமிலிக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கப்புறம் அவங்க ரொம்பவே கதறி எழுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ பதிவில் இந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா விலாக் எடுத்திருக்காரு. அதாவது அவர் வந்து இங்கே முக்கியமாக அங்கே போனதுக்கு காரணமே வந்து ஒரு சுற்றுப்பயணத்துக்காக தான் போயிருக்காரு. நல்லா ஜாலியாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆகலாம் அப்படின்னு. ஆனாலுமே அவர் கொஞ்ச நேரம் கழித்து என்ன நடந்திருக்குன்னா, அவர் வந்து அங்கே போயிட்டு ஓகே லொக்கேஷன்லாம் நல்லா இருக்குது, நம்ம என்ன பண்ணுவோம்னா வீடியோ வந்து ஷூட் பண்ணுவோம். அதாவது வந்து நம்ம நம்ம மூவிஸ்லாம் எதனா வந்து டிரெக்ட் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து லொக்கேஷனாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஸோ தேவைப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய விளாக்ஸ் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காரு, நிறைய வீடியோஸ் எடுத்திருக்காரு. நான் அந்த இடத்துல இருந்துகிட்ருக்கேன், இந்த லொக்கேஷன் வந்து இந்த இடத்துக்கு ரொம்பவே வந்து சூப்பரான லொக்கேஷனாக, இது வந்து ரொம்ப பழங்குடி மக்கள்லாம் இருக்கிற வேண்டிய லொக்கேஷன், இங்கே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமா, இந்த மாதிரி மிருகங்கள்லாம் இங்கே வருமா, இந்த மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விளாக் எடுப்பாங்க இல்லையா, அந்த இடத்த வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு விளாக் எடுத்திருக்காரு. அதை அந்த வீடியோலையுமே பதிவு பண்ணியிருக்காரு, அது என்ன மாதிரி இருந்திருக்கு ஏது மாதிரி இருந்திருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், இங்கே வந்து நான் நிறைய வந்து சுற்றி பார்த்துருக்கேன், இங்கே எனக்கு ஒரு சில கண்டென்ட்ஸ்லாம் கிடச்சிருக்கு, இந்த கண்டென்ட்லாம் வந்து என்னோடய படத்துக்கு நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸில் அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஃபோனில் நிறைய வந்து ஃபோட்டோஸ் கிடச்சிருக்கு. அவர் வந்து எல்லாத்துக்கூடயும் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய இடத்துக்கு போய் ஃபோட்டோ எடுத்திருக்காரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ ஃபோனில் வந்து இருந்திருக்கு. அதை வந்து இப்போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்த்து அந்த வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா இது இவ்வளோ வந்து வீடியோஸ் எடுத்திருக்கு, அந்த குழந்தை வந்து இவ்வளோ அழகாக வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கானே, பட் ஆனால் வந்து கடைசியில் வந்து அந்த வீடியோ வந்து வீட்டில் வந்து காமிக்கணும்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கான், அந்த வீடியோவை காமிக்கிறதுக்குள்ளேயே வந்து போய் இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுருக்காங்க. ஸோ இதுவே நம்மளுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாக தான் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.